Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கூடியது ரசகுல்லா தாங்க. ரசகுல்லா செய்கிறதுக்கு மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். பால், சர்க்கரை, லெமன் ஜூஸ் கொஞ்சம் வேணும்னா நம்ம ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இவ்வளோ தாங்க தேவையான பொருட்கள். ரொம்ப ஈஸி. குழந்தைங்க கூட இதை வந்து லீவ் நல்லா செஞ்சு பார்க்கலாம். ரசகுல்லா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். முந்நூறு மில்லி பால், அந்த முந்நூறு மில்லி பாலை காய்ச்சிட்டு ரெண்டே ரெண்டு சொட்டு லெமன் ட்ராப்ஸ் விட்டால் நல்லா திரிஞ்சு வந்துடும். அதை நல்லா வந்து வெள்ளை துணியில் வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நீள நீள உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கணும். ஒரு கப்பு தண்ணி விட்டு அதில் கொஞ்சம் பாதி கொதிச்ச உடனே அந்த உருண்டைகளை போட்டு வேக வச்சதுக்கப்புறம் சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் போட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச உடனே நல்லா வந்து ஒரு ரசகுல்லா நம்மளுக்கு ஈஸியான முறையில் கிடச்சிரும். பாருங்கள், ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. பால் திரிஞ்சு போயிட்டாலும் இதே மாதிரி செய்யலாம். நம்ம லெமன் ஜூஸ் விட்டுட்டால் நல்லா திரிஞ்சிரும். அதை வந்து அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில் மூட்டை கட்டி வச்சு அதோட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சொன்னோம் இல்லையா, போட்டுட்டு இதே மாதிரி செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.